ஹாய் ஹலோ வணக்கங்க. இன்றைக்கி ராத்திரி கோயில் கடையோட குட்டி மினி விளாக் பார்த்துடலாமா? எங்கள் ஊர் முத்தாரம்மனை வந்து எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்கிறத நீங்களே பாருங்கள். உங்களோட மனசில் என்னெல்லாம் வேண்டுதல் இருக்கோ எல்லாமே எங்கள் ஊர் முத்தாரம்மன் கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் முத்தாரம்மன் பிடிக்குங்கிறதே மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்த பந்தம், அண்ணே, அக்கா, அப்புறம் வந்து தங்கச்சி, அண்ணி, அண்ணி பசங்க எல்லாருமே இருந்திருந்தாங்க. எல்லா குடும்பக்கார சொக்கார மாதிரி எல்லாரும் கோயிலை சுற்றியே தான் நின்னாவை பார்த்துடுங்க. நாங்களும் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கு வரிசையில் போய் நின்னாச்சு பார்த்துக்கோங்க. இந்த சாரியும் கஸ்தூரி பாக்கி எந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின் கேரி அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து கொடுத்தது தான் பார்த்துக்கோங்க. சாரி எப்படி இருக்குங்கிறதே மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே லைன் போக போக பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டான டைமுக்கு வாங்கியாச்சு. ஃபஸ்ட்டு கேசரி வச்சாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னது, தயிர் சாதம்னு நினைக்கிறேன் பார்த்துக்கோங்க. அப்படியே லைனில் போக போக ஒரே கதை தான் சொந்த பந்தத்துக்குள் கூட. உங்களுக்கு இந்த மாதிரி வாழ்கிறது பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தயிர் சாதம் வச்ச கையோட உள்ளி கூட்டு வச்சாங்க பார்த்துக்கோங்க. அப்படியே அடுத்தது நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த வெஜிடபிள் பிரியாணி. ஓகேவா, நான் கொஞ்சம் வைக்கேன்னு சொல்ல அங்கே நிற்கக்கூடிய எங்கள் சுரேசனை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க அதில் கொஞ்சம் நேரம் ஜாலியாக இருந்துச்சு பார்த்துக்கோங்க. ஓகேவா, ஸோ கோயில் கூட அப்படின்னாலே சொந்த பந்தங்கள் இந்த மாதிரியான சின்ன சின்ன கலாய்க்கிறது, கிண்டல் பண்ணுறது எல்லாமே இருக்கும். நம்ம எல்லாத்தையுமே ரசித்து வாழணும். உங்களுக்கும் இந்த மாதிரி கோவில் கொடைகள் எல்லாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.